Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். இரண்டு பெண் குழந்தைகள் பிறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெண் குழந்தைகள் பிறக்கிற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு பிறக்கிற மாதிரி நீங்கள் கனவு கண்டாலும் சரிங்க, இல்லை வேற யாருக்காவது பெண் குழந்தை இப்படி பிறக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னாலும் இது ஃபஸ்ட்டு நல்ல கனவா கெட்ட கனவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல கனவு தான், பயப்பட தேவையில்லை. சரி, இந்த கனவு ஏன் வருது, நமக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். அதாவது தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த, பணிகள் சார்ந்த இந்த மாதிரி சொல்லலாம். இது சார்ந்த முயற்சிகளில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுங்க. நீங்கள் ஒருவேளை வந்து எக்ஸாம்க்காக வந்து எழுதி எக்ஸாம் எழுதி ஒரு பாஸ் பண்ணி ஒரு ஒர்க் போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த குரூப் டெஸ்ட்டு இந்த மாதிரிலாம் எழுதுறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த உங்க கனவு உங்களுக்கு வந்துச்சுன்னா என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய உழைப்பை நீங்கள் இன்னும் அதிகப்படுத்துங்க. உங்கள் உழைப்பை நம்பிக்கையோடு நீங்கள் அந்த உழைப்பை கண்டினியூ பண்ணுங்க. அப்படி நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சபடி அந்த போஸ்டிங்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான். நீங்கள் இந்த சமயத்தில் நான் நிறையா எக்ஸாம் எழுதி எழுதி எனக்கு வந்து ஒர்க்கே கிடைக்கல, அது கிடைக்காது போல இருக்குது, வேணாம் இதோட விட்டுறலாம், நம்ம வேற எதுவும் ஜாப் போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் ஒரு வேளை வந்தோம் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்படி ஒரு கனவு வருதுன்னா இந்த கனவு உங்களுக்கு என்ன அறிவுறுத்துதுன்னா, நீங்கள் வேறு மைண்ட் செட்டுக்கு போக வேணாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ பொறுமையோட, விடாமுயற்சியோட, நம்பிக்கையோட நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுங்க, படிங்க, அதுக்கான எல்லா எஃபெக்டையும் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணுவீங்க, நீங்கள் நினச்ச ஜாப் போவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான். அதனால நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்லை அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் என்ன அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்களோ அதை கண்டினியூவாக எடுங்க, நிப்பாட்ட வேணாம். நீங்கள் அப்படி எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னடா அது தொடர்ந்து இவங்க சம்பளத்தை பற்றி ஏற்ற சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க, சரி போ நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம சம்பளத்தை ஏற்றி கொடுத்துருவோம், திடீர்னு வேற பக்கம் போயிட்டா என்ன பண்ணுறது இவங்க அப்படின்னு உங்களுக்கு சம்பள உயர்வை கொடுத்துருவாங்க. அதுவே வந்துட்டு நீங்கள் பதவி உயர்வுக்காக வந்து உங்களுடைய நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையே வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறதோ இல்லை உயர் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் பேசுகிறதோ உங்களுடைய ஒர்க் பர்ஃபார்மன்ஸை வந்து பெஸ்ட்டாக காமிக்கிறதோ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப நாளாக பண்ணி பண்ணி ஓஞ்சு போயிட்டீங்க. இனிமேட்டும் நமக்கு இது வந்து கிடைக்காது, கிடைச்சா கிடைக்கட்டும் கிடைக்காட்டி போகட்டும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்திருக்கலாம். அப்போ இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு அதுக்கான காலகட்டம் நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம். அவங்க உயர் அதிகாரி என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, இவங்க நல்லா திறமையாக ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப அக்கறையாக இருக்காங்க, இவங்களை இந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கில் வந்து உட்கார வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ஒர்க்கை இவங்க கிட்ட எதிர்பார்க்கலாம், அதுக்கு சரியான ஆள் இவங்க தான் அப்படின்னு உங்களை சூஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் அங்கே இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே தொழில் சார்ந்த வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்ற கனவு வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க கனவுக்கான பதில் வாட்ஸ்அப் மூலமா என்கிட்ட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு டைப் பண்ணுங்க. நீங்க கண்ட கனவு எத்தனை நாட்கள்ல பலிக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. எத்தனை மணிக்கு கனவு கண்டா எவ்வளவு நாட்கள்ல பலிக்கும் அப்படிங்கிறத நான் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கேன்.
நாம் காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அதுலேயுமே நாம் கண்ட கனவுகளோட நேரத்தை பொறுத்து அதனோட பயன்கள் அப்படிங்கிறது அமையும். இரவில் மாலை ஆறு மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திலும், இரவு எட்டரை மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு மாதத்திலையும், அதே வந்து இரவு வந்து பத்தரை மணிலேருந்து இந்த ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்திலும் பலிக்குங்க. அதே இரவு இந்த ஒன்றரை மணிலேருந்து மூன்றரை மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பத்து நாள் பதினைந்து நாட்களுக்குள்ளே பலிக்கும். அதே விடியற் காலையில் நீங்கள் அதிகாலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மூன்றரை மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா உடனே பலிக்கும். உடனே பலிக்கும் அப்படின்னா என்னென்னா, காலையில் அன்னைக்கே நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே காலையிலே பலிக்கலாம்.